திருவண்ணாமலை கலசப்பாக்கம் தென்பள்ளிப்பட்டில் அமைந்துள்ள அரவிந்தர் வேளாண்மை தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் நான்காம் ஆண்டு மாணவிகள் தங்களின் வேளாண் பணி அனுபவ திட்டத்தின் ஒரு பகுதியாக குப்பந்தம் கிராமத்தில் உள்ள விவசாயிகளுக்கு வாழையில் ஊட்ட கரைசல், வாழை மற்றும் தென்னையில் பூச்சி தாக்கத்தை குறைப்பது எப்படி, வாழையில் ஊடுபயிர், இயற்கை பூச்சி விரட்டி, காளான் வளர்ப்பு, இயற்கை முறையில் விவசாயம் மற்றும் மகசூலை அதிகரிக்க இவ்வாறான வழிகளை செயல் விளக்கத்தின் மூலம் அம்மாணவிகள் விவசாயிகளுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் எடுத்துரைத்தனர்.